இன்னைக்கு ஃபுல்லாக பண போராட்டம், பாச போராட்டம் வந்து போயிட்டு இருக்கு. வீட்டில் எல்லாருமே வந்து உட்காந்துருக்கிற டைம்ல தான் மீனாக்கு வந்து வண்டி வாங்கணும் அப்படின்னு ஒரு பஞ்சாயத்து ஒன்று ஆரம்பிக்குது. இப்போ பணம் பாசம் கலந்து இமோஷனல் பேட்டில் ஃபீல்டாக வந்து இருக்கு. மீனா அவங்களோட அழகான நேர்மையான மனசோட வந்து நிற்கிறாங்க. ஆனால் அவங்களுக்காக வேண்டி அந்த வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தருமே பாசத்தால பொறாமையால வந்து ஃபைட் பண்றாங்க. அதுல முதல்ல வரவர் வந்து அண்ணாமலை தான். சாமி மாதிரி வந்து வராரு. மீனா உனக்கு வண்டி வேணும்னா நான் வாங்கி தரேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. மீனாக்கு வந்து வண்டி வாங்கி தரேன் நடக்கிற பஞ்சாயத்துல Ravi ஒரு பக்கம், மாமனார் ஒரு பக்கம், அதே மாதிரி மாமியார் வந்து சூழ்ச்சியில வந்து சிக்க வைக்கிறாங்க. ரோஹிணி இன்னொரு பக்கம் மனோஜ்ட்டு வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்படி சண்டை போட்டு லாஸ்ட்ல மீனாக்கு யார் தான் வந்து வண்டி வாங்கி தர போறாங்க? எப்படி பார்த்தாலுமே முத்து தான் வந்து மீனாக்கு வந்து வண்டி வாங்கி கொடுக்கணும். இப்போ இவங்க எல்லாருமே அமௌண்ட் தரேன் அப்படின்னு போட்டி போட்டு வந்து சொல்றாங்களே, இவங்க எல்லாருமே அமௌண்ட் தருவாங்களா இல்லையா அப்படின்றத வாங்க டீட்டெயில்டாக பார்ப்போம். மீனோட வண்டி தொலைஞ்சு போனோம்னே எல்லாருமே வந்து மீனாக்கு வந்து ஹெல்ப் பண்ண துடிக்கிறாங்க. அப்போ அண்ணாமலை வந்து உனக்கு வண்டி தேவைப்பட்டா நானே வாங்கி தரேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. உடனே விஜயா என்ன சொல்றாங்கன்னா, உங்ககிட்ட அவ்வளோ பணம் இருக்கா அப்படின்னு எரிச்சலோட வந்து கேட்கறாங்க. அந்த குரல்ல இருக்கிற கசப்பு தன்மை, ஒரு மாமியாரோட போட்டி மனப்பான்மை எல்லாமே வந்து தெளிவாக வந்து காமிச்சிருக்காங்க. அப்போ முத்து குறுக்களை வந்து என்ன சொல்றான்னா, யாரும் கொடுக்க வேண்டாம்ப்பா நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்றான். அந்த ஒரு டயலாக்ல பாத்தீங்கன்னா அவரோட பாசம், அக்கறை, மீனா மேல இருக்கிற மரியாதை எல்லாமே தெளிவாக வந்து தெரியுது. என்னதான் முத்துவோட குரல் வந்து ஸ்டெடியா இருந்தாலுமே கண்ணில் ஒரு ஃபயர் இருக்குது. உடனே Ravi வந்து நான் ஐயாயிரம் ரூபாய் தரேன்டா அப்படின்னு வந்து பாசத்தை வந்து காட்டுறான். அந்த ஒன் லைன்லேயே பார்த்தீங்கன்னா அவனோட அஃபெக்ஷன், அவனோட மனசு வந்து எப்படி நிம்மதியா இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லு. அந்த மாதிரி அவன் சொன்ன உடனே விஜயாக்கு வந்து பொறாம தாங்கல. அது தாங்க முடியாம பாரு ஸ்ருதி எப்படி காசை வாரி இறைக்கிறான் என்னன்னு கேளு ஸ்ருதி அப்படின்னு தூண்டி விட பாக்குறாங்க. ஆனா ஸ்ருதி சும்மா விடுவாங்களா என்ன? அதுக்கு தட்டி கேட்கற மாதிரி இல்லாம காம் ஸ்மைல்ல கான்பிடென்ட் லுக்ல என்ன சொல்றாங்கன்னா, ஆமா கரெக்ட், நீங்க யார் கொடுக்கலனாலுமே நான் ஐயாயிரம் ரூபாய் தரேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதை கேட்ட உடனே விஜயா வந்து ஷாக் ஆகுறாங்க. அந்த மொமெண்ட் பாத்தீங்கன்னா ஃபுல் ஃபேமிலி வந்து சைலண்டா வந்து இருக்காங்க. அந்த பாசம் கலந்த போட்டியை பார்த்ததும் எல்லாரோட பாசத்தை வந்து பார்த்ததுமே எலக்ட்ரிக் பைக் வாங்க முடிவெடுக்கிறான். அப்புறம் எல்லாருமே அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் இந்த சந்தோஷத்துல வந்து முத்து அவன் ஃப்ரெண்டை வந்து மீட் பண்ண போனப்போ அவன் வந்து எலக்ட்ரிக் ஸ்கூட்டி ஓட்டி வர்றதை பாக்குறான். உடனே மீனாவுக்கு வந்து புது ஸ்கூட்டி வாங்கணும் அப்படின்னு வந்து பிளான் பண்றான். அதுக்காக அவனோட பிளானிங் ட்ரீம் எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஸ்கூட்டில வந்து மீனா போகிற மாதிரி அவன் மனசுல இமேஜின் பண்ணி பாக்குறான். அது ஒரு பியூர் லவ், சைலண்ட் பட் ஸ்ட்ராங்கா வந்து இருக்கு. முத்துவோட பாசம்னா சும்மாவா என்ன? இன்னொரு பக்கம் ரூமுக்கு வந்து ரோஹிணி ஃபுல் ஃபயர் மோட்ல வந்து இருக்காங்க. மனோஜிட்ட செம கோவமா வந்து பேசுறாங்க. எனக்கு ஐம்பதாயிரம் கொடுத்த விஷயத்த உன் அம்மா கிட்ட எதுக்கு சொல்லணும் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அப்படி அவங்க கிட்ட சொல்லிதான் ஆகணுமா, அவங்க எப்படி பேசுவாங்க அப்படின்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சத்தம் போடுறா. அப்ப மனோஜ் பாவம் மாதிரி வந்து பேசுறான். அந்த பத்தாயிரம் ரூபாய் சமாளிக்கிறது செலவையும் சொல்லிதானே ஆகணும் அப்படின்னு வந்து முழிக்கிறான். ஆனா அவளுக்கு வந்து அது புரியவே இல்லை. அப்போ ரோஹிணி உண்மையிலேயே வந்து கஷ்டப்பட்டு பேசுறாங்க. உனக்காக நான் எதுவுமே பண்ணலையே மனோஜ், நான் உனக்காக எவ்வளவு பண்ணியிருக்கேன், எப்ப பார்த்தாலும் ஷோரூம்லேயே தான் இருக்கேன், மீனாவுக்காக எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்றாங்க, ஆனா எனக்காக இந்த வீட்டில் யாருமே பேச மாட்டாங்க, ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க, என்னோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து கஷ்டத்தை வந்து கொட்டி தீக்குறாங்க. அவங்க செல்ஃபிஷா இருந்தாலுமே அந்த லோன்லினஸ் வந்து உண்மைதான். அந்த வருத்தம் வந்து நிஜமாவே அவங்க ஃபேஸ்ல வந்து தெரியுது. அவங்க சுயநலமா இருந்தாலுமே வீட்டில் யாருமே வந்து சப்போர்ட் பண்ணலையேன்னு அவங்க மனசு வந்து வருத்தப்பட்டுட்டு தான் வந்து இருக்கிறாங்க. இந்த நேரத்துல Ravi-யோட வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய சிக்கல் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. Ravi வேலை செய்யற ஹோட்டலுக்கு ஸ்ருதியோட அம்மாவும் அப்பாவும் போறாங்க. ஸ்ருதி ஹோட்டல் வந்து ஓப்பன் பண்ணியும் ஹோட்டலுக்கு ஏன் வரமாட்டேறீங்க, மாமனார் பணத்துல வந்து வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு நைஸா வந்து பேச்ச கிளப்புறாங்க. இன்டைரக்டா அட்டாக் தான் இது.
Ravi gamma இருக்கிறான். அப்போ Ravi என்ன சொல்றான்னா, நான் என்னோட சொந்த காலில் வந்து உழைச்சு முன்னேறணும்னு நினைக்கிறேன், எங்க அப்பா கிட்டேயே பணம் வாங்க மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து சொன்ன உடனே ஸ்ருதியோட அப்பா வந்து கடுப்பாகிறாரு. எங்க அப்பா எனக்கு அறிவியும் சம்பாதிக்கிற திறமையும் வந்து கொடுத்துருக்காரு, அதுவே போதும் அப்படின்னு Ravi வந்து கம்பீரமா வந்து பதில் சொல்றான். அவங்க பேசிட்டு இருக்கும்போது தான் நீத்து அங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நம்ம அப்ளை பண்ண கம்பெனி வந்து செலக்ட் பண்ணிடுச்சு Ravi அப்படின்னு சந்தோஷமா சொல்லிட்டு கை கொடுத்து பேசுறாங்க. Ravi சிரிச்சுட்டே வந்து இவங்களை பாக்குறான். ஆனா அவனுக்கு பின்னாடி ஒரு ஷேடோ இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. இவங்க ரெண்டு இந்த மாதிரி பேசுறதை பார்த்த உடனே ஸ்ருதியோட அம்மாவும் சரி அப்பாவும் ரொம்ப கோவத்தோட வந்து இருக்காங்க. அந்த பொண்ணு எவ்வளவு மாத்தி வச்சிருக்கான்னு சொல்றது வந்து சரிதான், இவங்களை பிரிச்சே ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டு போறாங்க அங்கிருந்து. அந்த ஒரு டைலாக் பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் ட்விஸ்ட்டுக்கு வந்து ஃபுல் க்ளூவா வந்து இருக்கு. இனி Ravi ஸ்ருதி வாழ்க்கையில இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து குழப்பம் பண்ண போறாங்க அப்படின்றது மட்டும் நல்லா தெளிவா தெரியுது. அங்க ஸ்ருதி எல்லாருக்குமே ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு வர வச்சு பரிமாறிட்டு இருக்கா. எல்லாருமே இது ரவியோட டேஸ்ட் தான் அப்படின்னு வந்து பாராட்டுறாங்க. அப்போ Ravi என்ன சொல்றான்னா, நான் சமைக்கல அப்படின்னு வந்து சொல்றான். அப்புறம் தான் வந்து தெரியுது அது ரவியோட அசிஸ்டன்ட் சமைச்சதுன்னு. உடனே மனோஜ், நீ எதுக்காக அவனுக்கு உன்னோட ரகசியத்தை எல்லாமே சொல்லிக் கொடுத்த அப்படின்னு வந்து கேட்கறான். தெரிஞ்ச விஷயத்தை நாலு பேருக்கு சொல்லித் தரது தானே சந்தோஷம் அப்படின்னு முத்து சொன்னது உடனே மனோஜுக்கு வந்து செம்ம மெசேஜ் கொடுத்த மாதிரி வந்து இருந்துச்சு. அந்த லைன் வந்து என்னதான் சிம்பிளா இருந்தாலுமே டெப்த் வந்து ரொம்ப அதிகமா வந்து இருக்கு. மனோஜ் அந்த வார்த்தையோட மீனிங் வந்து உணர்றான். சொல்றது வந்து சின்ன விஷயம் எல்லாம் ஒன்றும் இல்லை, அவ்வளோ நம்பிக்கை அதுல இருக்கு. அவ்வளோ டென்ஷன் டிராமா நடக்கிற வீட்டில் ஒரு பக்கம் வந்து பாசம் வந்து கசக்குது, இன்னொரு பக்கம் பொறாமை வந்து கிளம்புது, மூணாவது பக்கம் பார்த்தீங்கன்னா சுயநலம் வந்து பிழைஞ்சிட்டு இருக்குது. அப்படியே மொத்தத்தில் Siragadikka Aasai episode pure emotional roller coaster தான். மீனாவுக்கு வந்து புது எலக்ட்ரிக் ஸ்கூட்டி வரப்போகுதுன்றது உறுதி. ஆனால் Ravi வாழ்க்கையில் வரப்போற சிக்கல் இன்னும் அதிகமாக வரும் போல. ரவியோட வாழ்க்கையில வந்து சேர போற வைஃப், மாமியார், மாமனார் இவங்க எல்லாமே ட்ரையாங்கிள் டிராமா தான் இன்னும் பெருசா இருக்க போகுது. இப்படிதான் இன்னைக்கு வந்து எபிசோட் வந்து முடிவுக்கு வந்திருக்கு. நெக்ஸ்ட் எபிசோட்ல ரவியோட ப்ரொமோஷன்ல வந்து கான்ஃபிளிக்ட் வருது. ரோஹிணி மனோஜ் வீட்டை விட்டு போயிருவாங்களா? மீனா முத்து பாண்டிங் வந்து ஸ்ட்ராங் ஆகுமா? விஜயா ரகசியமா என்ன பண்ண போறாங்க அப்படின்றத நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். ஃபுல் இமோஷனல் சம்மரி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே வீட்டுல பாசம், பணம், பெருமை, பொறாமை கலந்த ரகசியம், சண்டை எல்லாமே வந்து இந்த குடும்ப கதையில ஒவ்வொருத்தரோட மனசுலயும் இருக்கிறது என்னன்னு நமக்கு நல்லா வந்து தெரியுது. இது எல்லாமே நம்ம வாழ்க்கையோட சம்மந்தப்பட்ட மாதிரி தோணுது இல்ல? நாளைக்கு எபிசோட்ல இன்னும் பெரிய ட்விஸ்ட் ஒன்று வரப்போகுது, அது ஒரு கன்ஃபார்ம் தான். அடுத்த எபிசோட்ல வந்து நம்ம மனசையும் வந்து கலக்க போகுது. நீங்க இந்த கதையும் இதுல வர்ற உண்மையான உணர்வுகளையும் நீங்க ரசிச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்களோட கருத்துக்களை வந்து சொல்லுங்க. உங்க சப்போர்ட் தான் வந்து எங்களுக்கு மோட்டிவேஷனே. நம்மளோட siragadikka aasai ஃபேமிலியோட சேர்ந்து டெய்லி பாசம் கலந்த ஒரு கதையை வந்து கேட்கலாம். நாளைக்கு இன்னும் பெரிய ட்விஸ்ட்ல சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.